ஹாய், இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மிளகு ரசம். மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். புளி வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து ஊற போட்டிருக்கேன். இந்த பாருங்கள் எப்படி ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் மூணு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு சாரி மூணு பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். ஜீரகம் மிளகு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தட்டியும் போட்டுக்கலாம், பொடி பண்ணி போட்டாலும் ஆனால் தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தட்டியே போட்டுக்கோங்க. ஜீர மிளகு பூண்டு ரெண்டு மூணு சேர்த்து தட்டி போட்டுக்கோங்க. நானாக பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருக்குது, என்கிட்ட சின்ன தக்காளி இல்லை, அதனால பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இதில் வந்து கால் சைஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருவேன். முக்கால் தான் நான் வந்து இதில் போட்டுக்குவேன். நீங்கள் வந்து சின்னதாக ஒரு தக்காளி, இதோட கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க தக்காளி. மல்லி இலை கொஞ்சம், உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம். இப்போ வந்துட்டு ஊற வச்சிருக்க புளியை வந்து நசுக்கி விடலாம். புளி வந்துட்டு நல்லா கரைச்சிட்டேன். இதில் வந்துட்டு தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா நசுக்கி விடலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. பழமாக எடுத்தாதான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா பழத்தை எடுத்து இதில் வந்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சி நல்லா ஒரு கரைச்சிக்கோங்க. நல்லா மையாக கரைச்சிக்கோங்க. தக்காளி பழமும் நல்லா கரைச்சிட்டேன். இதில் வந்துட்டு பெருங்காய பொடியை போட்டுக்கலாம். பெருங்காய பொடி போட்டு பெருங்காய பொடி, மஞ்சள் பொடி, உப்பு உப்பு அடுத்து வந்துட்டு கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நசுக்கி வச்சிருக்கேன். நசுக்கலைங்க, அப்படியே இப்படி கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி கசக்கி இருக்கேன். ஏன்னா அந்த கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி கசக்கி போட்டோம்னா ரசம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை, பூண்டு, ஜீரமிளகு இதையும் போட்டு க நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. புளியெல்லாம் எல்லாமே போட்டு கரைச்சாச்சு. அதனால வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. புளி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு தண்ணி கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் செக் பண்ணிட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் எண்ணெய் வந்துட்டு நான் தாளிக்கும் போது காட்டுறேன். இப்போ எப்படி செய்முறைன்ட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சு சூடு ஏறிடுச்சு. இப்போ அந்த டைம்ல வந்து எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் வந்து கம்மியாகவே ஊற்றிக்கங்க ரசத்துக்கு. ரச ஏன்னா எண்ணெய் மிதந்துச்சுன்னா வந்து ரசம் நல்லா இருக்காது. ஏன்னா எண்ணெய் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் பொரியிற அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும்.
எண்ணெய் வந்து சூடு ஏறிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் மூணையும் போடலாம். வெடிச்சிருச்சுங்க. கடுகு, காஞ்ச மிளகாய் போடலாம். அடுத்து வந்துட்டு கொஞ்சமாக சும்மா ரெ மூணு இதை போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்கலாம். இந்த இப்போ வந்துட்டு ரசம் கரைச்சி வச்சுருக்க இதை எல்லாமே ஊற்றலாம். இதை வந்துட்டு கொதிக்க விடக்கூடாதுங்க. இது வந்து நொர கட்டினதையுமே ஆஃப் பண்ணிடணும். அது எப்படின்ட்டு காட்டுறேன், எந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணுன்ட்டு காட்டுறேன். இன்னும் வந்து இன்னும் வந்து நொர கட்டலை. ஏன் வந்து ரசம் வந்து க கொதிக்க விடக்கூடாதுன்னா, ரசம் ரசம் வந்து கொதிச்சுதுன்னா ரசத்தோட டேஸ்டே வந்து போயிடுங்க. நான் ரசம் வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றி ஊற்ற போகிறேன். அதனால மல்லி இலையை வந்து இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மல்லி இலை போ இதுலேயே வந்து தான் ரசம் அப்படியே ஊற்றுவேன். இது ரசத்தில் வந்து மல்லி இலை நான் போட மாட்டேன். இது பாத்திரத்தில் போட்டு தான் அதில் மேலே தான் ரசத்தை ஊற்றுவேன். அப்போ தான் வந்து மல்லி இலை நல்லா வாசனையை கொடுக்கும், ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், நல்லா ஓரத்தில் நுர கட்டிருச்சு. இந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் பருப்பு தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நான் அதாவது சாம்பார் வச்சிங்கன்னா அந்த பருப்பு தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நான்வெஜ்லாம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் வந்து நமக்கு வந்து செரிமானம் ஆகும். அதனால் இந்த மாதிரி வச்சு நான்வெஜ் வைக்கிற அன்னைக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.